Hi, good evening. This is Doctor S. Maheswari for N C E R T in Tamil. நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிற கண்டென்ட் ecosystem. அதோட ஃபோர்த்து டைட்டில் கொடுத்துருக்கு பாருங்க. இங்கே ப்ரொடக்டிவிட்டி, டீகம்போசிஷன், எனர்ஜி ஃப்ளோ பார்த்துட்டோம். Actually the fourth component nutrient cycling, அது நம்ம இங்கே படிக்கல, ஏன்னா இந்த எடிஷனில் இல்லை. நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த புக்கில் இருக்கிறதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம நியூட்ரியன் சைக்கிளிங்குள்ளே போகலாம். இப்போ இங்கே ecological pyramids கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் ecological pyramids பற்றி படிப்போம். பிரமிட்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிரமிட் ஆஃப் நம்பர், பயோமாஸ், அதுக்கப்புறம் எனர்ஜி. இதில் எது இன்வெர்டட் பிரமிடாக இருக்குது, எது வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே நிற்குது, ஏன் எனர்ஜி பிரமிட் எப்பவுமே அப்ரைட் பிரமிடாக இருக்குது, இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். நல்லாயிருக்கும். இதுலேருந்து கொஷினும் இருக்குது உங்களுக்கு, எப்பவுமே வந்துக்கிட்டே இருக்கிறது தான். இப்போ ஆரம்பிப்போம். Ecological pyramids. Uh, you must be familiar with the shape of a pyramid. Pyramid அப்படின்னு சொன்னாலே நமக்கு நல்லா தெரியும், ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் இப்படி இருக்கும். The base of a pyramid is broad and it narrows towards the apex. One gets a similar shape whether you express the food or energy relationship between organisms uh, at different trophic levels. Trophic levelனா என்னன்னு நம்ம பார்த்தோம், போன கண்டென்ட்ல பார்த்தோம். That is ஒவ்வொரு ஆர்கானிசமும் ஒரு லெவலில் ஆக்கியூபை பண்ணியிருக்கோம் ஒரு யூனிட் ஏரியாவை, அதுதான் ட்ராஃபிக் லெவல். அதில் தான் நம்ம ப்ரொடியூசர்ஸ், கன்சியூமர்ஸ் எல்லாம் பார்த்தோம். This relationship is expressed in terms of number, biomass and energy. இது மூணுத்தால சொல்லலாம். இந்த ஒரு ஒரு ட்ராஃபிக் லெவலும் எப்படி அடுத்த ட்ராஃபிக் லெவலில் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கு, அதுதான் நம்ம pyramid of number, pyramid of biomass, pyramid of energy இப்படின்னு. The base of each pyramid represents the producer or the first trophic level, while the apex represents a tertiary or top level consumer. The three types of ecological pyramids that are usually studied are pyramid of number and pyramid of biomass and pyramid of energy. For details, twelve point four A B C D it is given. Trophic level பாருங்க இங்க, number of individual, pyramid of number in a grassland ecosystem. Only three top carnivores are supported in an ecosystem based on production of nearly six million plants. இங்க பாருங்க, அப்படியே நேரோ இப்படி இருந்தாதான் அது சஸ்டெயின் ecosystem இருக்கும், இல்லையா காணாம போயிடும். இப்ப நீங்க இதை உல்டாவா போட்டு பாருங்க, ஒரு ஃபாரஸ்ட்ல பிளான்ட் எல்லாம் ரொம்ப குறைஞ்சி டாப் லெவல் கார்னிவோர் மட்டும் அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னா, அவன் டிபெண்ட் ஆயிருக்கிற இவனை எல்லாம் அடிச்சு தின்னுக்கிட்டே இருப்பான். இவன் டிபெண்ட் ஆயிருக்கிற இவனை எல்லாம் அடிச்சு இப்போ சா இவன் சாப்பிட்றதுக்கு எதுவுமே இருக்காது. ஆக மொத்தம் அந்த ஈகோ சிஸ்டமே கொலாப்ஸ் ஆகி போயிடும். இதெல்லாம் நடக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சிக்ஸ் மில்லியன் பிளான்ஸ் இருக்கு. Almost close to this five eight four two triple zero போட்டு வச்சிருக்காங்க. இங்கேருந்து அடுத்த லெவல் பிரைமரி கன்சியூமருக்கு seven zero eight again three. So செவன் லேக்ஸ் எயிட் தௌசண்ட் அவ்வளோதான் இங்கே இருக்குது. அடுத்தது three lakhs fifty four thousand தான் இந்த செகண்டரி கன்சியூமர். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கடைசியாக top level carnivore tertiary consumer just three, only three இருக்குது. இது நம்பர் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே போகிறது. அடுத்தது ட்ரை வெயிட் பார்த்தீங்கன்னா ட்ரை வெயிட்லேயும் இங்கே பிரமிட் ரொம்ப பெருசு, ப்ரைமரி கன்சியூமர் அதை விட கம்மி, செகண்டரி கன்சியூமர் குட்டி, அதுக்கு top consumer that is tertiary consumer ரொம்ப கம்மி. இங்கே பாருங்கள், eight hundred and nine, thirty seven, eleven, just one point five weight dry வெயிட்டில் போடுறாங்க. ஆனால் இது சில நேரங்களில் மாறும். அக்வாட்டிக் ஈகோசிஸ்டமில் எப்படி இருக்குது அதெல்லாம் நம்ம பார்ப்போம். Pyramid of biomass shows a sharp decrease in biomass at higher trophic level. இங்கே பாருங்க, inverted pyramid of biomass, small standing crop of phytoplankton support large standing crop of zooplankton. So இது ரொம்ப கம்மியாக primary level, that is sorry ப்ரொடியூசரில் இங்கே ஃபைட்டோபிளாங்டான் கம்மியாக இருக்குது, but it just support the huge number of zooplanktons. Inverted pyramid உல்டாவாக இருக்குது. இங்கே பிக்சர் அடுத்த பேஜில் எக்ஸ்பிளனேஷன் இருக்கும் நிறைய கொஷின்ஸோட. இது வந்து pyramid of energy. So ideal pyramid of energy, observe that uh, primary producers convert only one percent of the energy in the sunlight available to them into N P P. So இங்கே பிரைமரி ப்ரொடியூசர் அப்படின்னு சொன்னால் நம்ம இப்போ பார் பார்த்தோம், அதில் பிளான்ட் ஃபோட்டோசிந்தசைஸ்க்கு யூஸ் பண்ணுறதே டூ டு டென் பர்சன்ட் தான் அப்படின்னு போடுறாங்க. இங்கே இருந்து அடுத்த லெவலுக்கு போகுது. ப்ரொடியூசர்லேருந்து பிரைமரி கன்சியூமருக்கு போகும்போது டென் தௌசண்ட்லேருந்து thousand, just ten percent, ten தௌசண்ட்லேருந்து ஹண்ட்ரட் எகெயின் டென் பர்சன்ட், ஹண்ட்ரட்லேருந்து டென், டெர்ஷரி கன்சியூமருக்கு just ten percent law, ten percent லாக்குள்ளே இவன் போயிட்டான். இதை நம்ம போன வீடியோலேயே மென்ஷன் பண்ணியிருந்தேன். இப்போ இங்கே பிக்சரோட போட்டிருக்காங்க. இப்போ நம்ம இதனுடைய மொத்த எக்ஸ்பிளனேஷனையும் பார்ப்போம். Any calculations of energy content, biomass or numbers has to include all organisms at that trophic level. மொத்தத்தையும் கன் அந்த ஒரு ட்ராஃபிக் லெவலில் இருக்க அத்தனை ஆர்கனிசமையும் நம்ம எடுத்துக்கணும். No generalization we make will be true if we take only few individuals at any trophic level into account. And என்ன சொல்ல வராங்கன்னா, எல்லா அந்த ஒரு ட்ராஃபிக் லெவலில் இருக்கிற எல்லா ஆர்கனிசமையும் நம்ம எடுத்துக்கணும். ஏதாவது ஒரு சில குறிப்பிட்ட விஷய ஆர்கனிசம்ஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டாலும் நமக்கு கரெக்டாக நம்மளால கால்குலேஷன் போட முடியாது. Also, a given organism may occupy more than one trophic level simultaneously. One must remember that the trophic level represents a functional level, not a species as such. A given species may occupy more than one trophic level in the same ecosystem at the same time. For example, a sparrow is the primary consumer when it eats seeds, fruits, peas, and the secondary consumer when it eats insects and worms.
Can you work out how many trophic level human beings function at in a food chain? இப்போ பாருங்க, இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ட்ராஃபிக் லெவல்னா என்னன்னு சொல்லியாச்சு. அதில் இருக்கிற கண்டென்ட், நம்பரு, பயோமாஸ் அதெல்லாம் ஒரு ஒரு இருக்கிற அத்தனை ஆர்கனிசமும் அந்த ஒரு ட்ராஃபிக் லெவலை நம்ம கன்சிடர் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நமக்கு கரெக்டான ஒரு வியூக்கு வரவே முடியாது. அதுவும் இல்லாமல் ஒரு ட்ராஃபிக் லெவலில் இருக்கிற ஒரு ஆர்கனிசம் ஒரு அடுத்த ஒரே ஒரு ட்ராஃபிக்கை மட்டும் டிபெண்ட் ஆகி டிபெண்ட் பண்ணி இல்லாமல் வேற ட்ராஃபிக் லெவலில் இருந்தும் அது ஃபுட்டை எடுத்துக்கும். இதுவும் வேற வேற ட்ராஃபிக் லெவல்ல இருக்கிறதுக்கு வில ஃபுட்டாகவும் மாறும். இதுதான். இப்போ இது நம்ம ட்ராஃபிக் லெவலுங்கிறது ஒரு பேசிக் ஃபங்க்ஷனல் லெவலாக தான் கன்சிடர் பண்ணணுமே தவிர அதில் இருக்கிற ஸ்பீஷீஸ் வச்சு கன்சிடர் பண்ண முடியாது. ஸோ இங்கே ஒரு லெவல் தாண்டி மற்ற மற்ற லெவல். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்பேரோ எடுத்துக்கிட்டா அது சீட்ஸு, ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிடும்போது அது ஹெர்பிவோரா இருக்கு. இதே உங்களுக்கு அது இன்செக்ட்ஸ் எல்லாம் சாப்பிடும்போது அது கார்னிவோராகவும் கன்சிடர் ஆகுது. அப்படின்னா மனுஷன் என்ன? மனுஷன் is standing in all trophic level. Because அது இப்போ போன இதுலேயும் நம்ம பார்த்தோம், அவன் வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் அவன். ஸோ அவன் ஆம்னிவோர், எல்லாத்தையுமே சாப்பிடுவான். அவன் எல்லா ட்ராஃபிக் லெவல்லையும் அவன் உட்காந்துக்கிட்டு இருக்கான். அடுத்தது, in most ecosystem, all the pyramids of number, energy and biomass are upright. That is, producers are more in number and biomass than the herbivore, and herbivore are more in number and biomass than the carnivore. Also, energy at a lower trophic level is always more than at a higher level. So, எந்த பிரமிட் எடுத்துக்கிட்டாலும் it is அப்படியே அப்ரைட் பிரமிடாக தான் இருக்கு, எக்ஸப்ட் இன் ஃபியூ கேசஸ் பின்னாடி சொல்லுவாங்க. ப்ரொடியூசர்ஸ் எப்பவுமே பெருசு தான். இங்கே கீழ் லெவலில் நல்ல வைடாக பெருசு, அங்கேருந்து அப்படியே குறைஞ்சிக்கிட்டே போகுது. நம்பர் அப்படிதான், எனர்ஜியும் அப்படிதான். There are exception to this generalization. If we, if you were to count the number of insects feeding on a big tree, what kind of pyramid would you get? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ட்ரீ இருக்கு, இவன் இவன் தான் ட்ரீ. ஆனால் இன்செக்ட்ஸ் நிறைய இருக்கு. ஸோ நிறைய இன்செக்ட்ஸ் இருக்கு. ஓகே, அப்புறம் now add and estimate the number of small birds depending on the insects. அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். And is also number of larger birds eating the smaller one, அது இப்படி இருக்கும். So draw the shape you would get. இதுதான். ஸோ இது கொஞ்சம் இன்வெர்டட் தானே. இது ஒரே ஒன், இது ப்ரொடியூசர், ஒரே ஒரு ட்ரீ இது. ஓகே, இவனை டிபெண்ட் பண்ணி இருக்கிற primary consumer or herbivore, secondary consumer, tertiary consumer, இப்படி இருக்கு இந்த பிரமிட். ஸோ சில நேரங்களில் மாறும். ட்ரீ ஒன்று தான், ஆனால் நிறைய இன்செக்ட்ஸ் இருக்கும். இன்செக்ட்ஸை விட அதை சாப்பிட்ற பேர்ட்ஸ் கம்மியாக இருக்கும். அதை சாப்பிட்ற பெரிய பெரிய பேர்ட்ஸ் இன்னும் கம்மியாக இருக்கும். அடுத்தது, The pyramid of biomass in sea is generally inverted because the biomass of fishes far exceeds that of phytoplanktons. Is not that a paradox? How would you explain this? இப்போ எப்பொழுதுமே நம்ம sea எடுத்துக்கிட்டோம்னா ocean, it is inverted pyramid தான். நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம். ஈவன் பயோமாஸ் எல்லாம் பயங்கர பெருசு இல்லையா? இப்போ ஒரு ஒரு நூறு திமிங்கலம் எடுத்தா அதோட வெயிட் என்ன, அங்கே இருக்கிற ஃபைட்டோ பிளாங்டானோட வெயிட் என்ன, யோசிச்சு பார்க்கலாம். So is not that a paradox? Of course. How would you explain this? ஆனால் இவ்வளோ கம்மியாக இருக்கிற ஒரு ஒரு ஃபைட்டோ பிளாங்டான்ஸ் எப்படி இந்த ஓஷன் என்விரான்மெண்ட்டையே தாங்குது, ஆல்கேவாகட்டும் அந்த ப்ரொடியூசர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ரீப்ரொடக்டிவ் ரேட்டு ரொம்ப ஃபாஸ்ட், டிவிஷன் ரொம்ப ஃபாஸ்ட். அப்படி அதனால தான் அங்கே ஏ செக்ஷுவல், செக்ஷுவல், வெஜிடேட்டிவ் எல்லாம் ஓடுறது. ஸோ அப்படியே they'll be managing the show. So அங்கே நம்பர் அங்கே எவ்வளோ பெருசாக அனிமல்ஸ் இருந்தாலும் ஃபிஷ்ஷஸ் எக்கச்சக்கமாக இருக்கும். பிளா ஃபைட்டோ பிளாங்டான்ஸை விட ஜூ பிளாங்டான்ஸ் அதிகமாக தான் இருக்குது. அதை விட ஸ்மால் ஃபிஷ்ஷஸ்லாம் அப்படியே தௌசண்ட்ஸ் அண்ட் தௌசண்ட்ஸில் இருக்குது. அதை விட கொஞ்சம் லார்ஜ் ஃபிஷ்ஷஸ்லாம் பெரிய சைஸாக இருக்குது, இப்படியே மொத்தமாக முழுங்குற மாதிரி. அது வந்து ஓஷனுக்கான. ஆனால் இவ்வளோண்டு இருக்கிற இந்த பிளான்ட் எப்படி இவ்வளோ பெரிய என்விரான்மெண்ட்டை மெயின்டைன் பண்ணுதுன்னா அதோட டிவிஷன் ஃபாஸ்டஸ்ட்டாக ஓடிக்கிட்டே இருக்குது. So they are able to managing the show. இது ஒன்று. அடுத்தது, pyramid of energy is always upright, can never be inverted. இப்போ பாருங்க, பிரமிட் ஆஃப் நம்பர், இது வந்து பிரமிட் ஆஃப் நம்பர், ஓகே, இது வந்து பிரமிட் ஆஃப் பயோமாஸ் இன்வெர்டடாக வரும். இது ரெண்டுமே இன்வெர்டட் பிரமிடாக வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்தாச்சு. ஆனால் எனர்ஜி பிரமிட் எப்பொழுதுமே இன்வெர்டடாக வராது. It is always upright. Because when energy flow from a particular trophic level to the next trophic level, some energy is always lost as heat at each step. Each bar in the energy pyramid indicates the amount of energy present at each trophic level in a given time or annually per unit area. So ஒரு ஒரு லெவல்லையும் அது ஹீட் எனர்ஜியை ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்குது. போன டாப்பிக்கில் அந்த ஹீட் அப்படியே ஒரு ஏரோ மார்க் போட்டு போட்டுட்டே இருப்பாங்க. So amount of energy present at each trophic level in a given time or annually per unit area, அதை வச்சு தான் இவங்க கொடுக்குறாங்க. அங்கேருந்து அடுத்த லெவல் போ டென் பர்சன்ட் லா எனர்ஜிக்குள்ளே. ஸோ அது எப்பவுமே அப்ரைட்டாக தான் வரும். அவ்வளோதான் இங்கே எனர்ஜி ஃப்ளோ. அதுலேருந்து அப்படியே பிரமிட்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் இந்த ப்ரெசன்ட் புக்கில் இங்கே சம்மரிக்கு போயிட்டாங்க. நாம் இப்போ சம்மரியை படிக்க வேணாம். நம்ம ஃபோர்த்து காம்பனண்ட்டான நியூட்ரியன்ட் சைக்கிளிங், அதுக்கப்புறம் அந்த பேட்டர்ன்ஸ்ன்னு ஒன்று பார்த்தோம் இல்லையா, சிலபஸ் வரும்போதே சொன்னேன். அதனால நம்ம சக்சஷனையும் படிச்சிருவோம். அதுக்கப்புறம் இந்த சம்மரியை படிப்போம். ஓகே, ஸோ அது வரைக்கும் இதோட இந்த டாப்பிக்கை நான் நிறுத்துறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் நியூட்ரியன்ட் சைக்கிளிங் அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் படிச்சுட்டு இருக்கேன். ஓகே, பாய்.